வாழ்க வளமுடன். எல்லாமே என்னுடைய தலையெழுத்து அப்படின்னு சொல்லுவோம். தலையெழுத்து. இன்னொன்று என்ன சொல்லுவோம்? விதி. எப்போதும் நம்ம நொந்துக்குவோம் பாருங்க, ஏன் விதி ஏன் தான் இப்படி இருக்கோ, இப்படி தானே சொல்லுவோம். ஸோ விதிப்படி தான் எல்லாமே வா, உண்மைதான் இல்லையா? என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த விதி தான்னா அப்படி தான் இருக்கணும்னா பேசாமல் இருக்கலாமா? திருப்பி ஒரு கேள்வி. இந்த கேள்விகளுக்கு மார்கழி மாதங்களில் vethathirimaharishi கொடுத்த மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து அப்படிங்கிற ஒரு அற்புதமான நமக்கு கிடைத்த பொக்கிஷம். இந்த மாதத்துல எல்லோரும் கையில என்ன இருக்கும் பெண்களுக்கு அப்படின்ட்டு அதிகமாக பார்த்தோம்னா கோல புக்கு, ரங்கோலி புக்கு இருந்துகிட்டு இருக்கும். அடுத்த நாள் காலையில என்ன போடணுங்கிறதுக்காக இன்னையே பரீட்சை நடந்துட்டு இருக்கும். எல்லாமே இப்படி போடலாமா அப்படி போடலாமா, யாரெல்லாம் வந்து பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய வந்து ஓடிட்டு இருக்கும் பாருங்க. அது நமக்காக முன்னோர்கள் ஏற்படுத்தி வச்ச விதி. ஆனா இப்ப அவங்க செய்துட்டு இருக்குது என்ன? இந்த கேள்விக்கு பதில vethathirimaharishi கொடுத்ததே எடுத்துக்கிட்டு நம்ம பார்க்கலாம். விதியும் மதியும் இயற்கை சக்தியே விதி. இதை அறிந்த அளவே மதி. இப்ப என்ன இருக்கு? இயற்கை சக்தியே விதி, மாற்ற முடியாது. இதை அறிந்த அளவே மதி. என்ன ஒரு சொல்யூஷன் பாருங்க. விதிப்படி தான் எல்லாமே உண்டு, அதுல இருந்து தப்பிக்க முடியாது. இப்ப நம்ம அப்படியே கோலத்துக்கு வருவோமா? இந்த மாதத்துல நீங்க இப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி வச்சது ஒரு சட்டம். ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு விதி, ரூல். கரெக்டா? நம்ம இப்ப புரியும் ரூல் அப்படின்னு சொன்னோம்னா அதை ஏற்படுத்தி வச்சது. ஏற்படுத்தி வச்சதை அப்படியே ஸ்ட்ரிக்டா அப்படியே நம்ம செய்யறோமா? இன்னைக்கு மாடர்ன் உலகத்துக்கு தகுந்த மாதிரி வெவ்வேறு விதமான கோலங்களை மாத்திட்டு இருக்கோம்.
எப்படியெல்லாம் அதை போடலான்ட்டு என்னுடைய அறிவை பயன்படுத்தி அதை இன்னும் எப்படியெல்லாம் சிறப்பாக செய்யலாம். விதிங்கிறது ஒன்று இருந்தது, ஏதோ ஒரு கோலம் அவங்க போட்டு காமிச்சிருந்தாங்க. ஆனா நான் என்ன செய்யறேன், என்னுடைய அறிவை பயன்படுத்தி அதை இன்னும் சிறப்பாக செய்வதற்கு யோசிக்கிறேன். இப்ப விதி என்ற ஒன்றை என்ன பண்ணியிருக்கேன், மதி என்ற ஒன்றை பயன்படுத்தி அதை மாற்றி அமைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிருக்கேனா இல்லையா? இப்ப தலையெழுத்து பிரகாரம் அப்படியே என் தலையெழுத்து என்னன்னு சொல்றது, வீட்டில் எல்லோரும் நம்ம எப்போதும் இப்படி தானே பேசிட்டு இருக்கோம். அவன் தலையெழுத்தே அப்படிதான்ப்பா அப்படின்வாங்க. தலையெழுத்து அப்படித்தான், மாற்ற முடியாதா? அதனால எதை கொண்டு மாற்றணும்? அறிவு. அதை தான் vethathirimaharishi அவங்க இயற்கை சக்தியே விதி அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாரு. அதுல உங்களுக்கு வேலையே கிடையாதுங்க. இயற்கையாக அமைஞ்ச விஷயத்த உன்னால போய் முழுமையாக மாத்திர முடியும்னா மாற்ற முடியாது. ஆனா ஒரு சில அறிவை பயன்படுத்தி அந்த இயற்கை, அந்த விதி என்ற ஒன்றை அறியணும் முதல்ல. அதை அறிந்து அதன்படி நான் வந்து கொஞ்சம் அதை ஏத்துக்கிட்டு என்ன மாதிரியெல்லாம் செய்தா மாத்திக்கிட்டு என்னுடைய வாழ்க்கை முறையை மாத்திக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த யோசிச்சோம்னு சொன்னோம்னா கண்டிப்பாக அந்த வாழ்க்கையானது மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. விதியை சுத்தமா நம்ம ஒண்ணும் இல்லாம செய்யல, விதி வந்தது தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த விதி இருக்கிறத அறிந்து அந்த எஃபெக்ட் இருக்கு பாருங்க, அதை மாத்திக்கிறதுக்கு அறிவை பயன்படுத்துவது தான் மதி. அப்ப விதியும் இருக்கும், மதியும் இருக்க வேண்டும், வளர்த்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். ஸோ எப்படியெல்லாம் நம்ம வளர்த்துக்க முடியுமோ அதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில வரக்கூடிய பயிற்சிகள் செய்யும்பொழுது நிச்சயமாக அந்த மதி ஓங்கிக் கொண்டே வரும். அந்த மதி இருந்தால் யாரும் வந்து நம்மை மிதிக்க மாட்டார்கள், அவர்களும் நம்மளை மதிப்பார்கள். ஸோ மதி இருக்கப்படும் இடமே மதிக்கப்படும். விதி என்பது இருக்கும். இதை புரிஞ்சுக்குவோம், மதியை பயன்படுத்துவோம். வாழ்க வளமுடன்.